குயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறேன் உம் கையிலே. என் சித்தமல்ல.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, எசேக்கியேல் தீர்க்கதரிசி கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்த போது என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கிறோம். ஆண்டவர் யாருக்கு தீர்க்க தரிசன வரங்களை கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் கர்த்தரோடு கூட இருக்கிறவர்களாக, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்களாக, கர்த்தருடைய ஆவியானவர் எதை சொல்லுகிறாரோ அதையே சொல்லுகிறவர்களாக காணப்படுகிறார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேத வாக்கியங்களிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் காலத்திலும் எரேமியா தீர்க்கதரிசியின் காலத்திலும் கள்ள தீர்க்கதரிசிகள் திரளாய் காணப்பட்டார்கள் என்பதை குறித்து நாம் வேதத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆண்டவர் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை பார்த்து, கள்ள தீர்க்கதரிசிக்கு விரோதமாய் நீ பேசு என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். இவர்கள் தங்கள் இருதயத்தில் இருக்கிறதையே தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார்கள். தாங்கள் ஒன்றும் தரிசியாதிருந்தும் தங்களுடைய ஆவியின் ஏவுதலால் பின்பற்றுகிற மதிகட்ட தீர்க்கதரிசிகளாய் இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஐயோ என்று பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இவர்கள் திறப்புகளில் ஏறினதும் இல்லை. திறப்புகளில் ஏறினதும் இல்லை என்ற வார்த்தை, இவர்கள் ஆண்டவருக்கு முன்பதாக ஜனங்களுக்காக காத்திருந்ததும் இல்லை, இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக சுவரை அடைத்ததும் இல்லை. கர்த்தர் தங்களை அனுப்பாதிருந்தும் கர்த்தர் உரைத்தார், கர்த்தர் உரைத்தார், கர்த்தர் உரைத்தார் என்று சொல்லி அவர்கள் அபத்தத்தையும் பொய் குறியையும் தரிசித்து காரியத்தை நிர்வாகம் பண்ணலாம் என்று நம்பிக்கையாயிருக்கிறார்கள். கர்த்தர் உரைத்தார் என்று பொய் சொல்லுகிற அநேக கள்ள தீர்க்கதரிசிகளை நாம் இந்த வேதத்திலே அறிந்து கொள்ள முடியும். இவர்களுக்கு விரோதமாய் ஆண்டவரின் கை இருக்கிறது. இவர்கள் இஸ்ரவேல் தேசத்திற்குள் பிரவேசிப்பதில்லை என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் தீர்க்க தரிசன வரங்களை உடையவர்களாக கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது யார் மெய்யான தீர்க்கதரிசி என்பதை குறித்து ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். கடைசி நாட்களிலே நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், கடைசி நாட்களிலே அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கும் ஒருவேளை கர்த்தர் சொல்லாதிருந்தும் பொய் சொல்லுகிற, கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி ஜனங்களை வஞ்சிக்கிற, ஜனங்களை ஏமாற்றுகிற வார்த்தைகளை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஒருவேளை இவருடைய எண்ணம் என்னவென்றால், இப்படி பொய்யாய் உரைத்து காரியத்தை நிர்வாகம் பண்ணலாம் என்று நம்பிக்கையாய் இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லாதிருந்தும் அல்லது ஆண்டவருக்கு முன்பதாக இவர்கள் திறப்பிலே ஏறாதிருந்தும் இன்னும் கர்த்தருடைய சமூகத்திலே இவர்கள் உபவாசத்தோடு காத்திராமல் இருந்தும் கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி பொய் சொல்லுகிற வார்த்தைகளை நாம் அநேகர் வாயிலிருந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உரைக்கிறார், கர்த்தர் சொன்னார் என்று சொல்லுகிற இவர்களுக்கு விரோதமாய் கர்த்தருடைய கரம் இருக்கிறது என்பதாக வேதத்திலே நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு விதமான பொய்யான தீர்க்க தரிசனத்திற்கு நீங்கள் விலகி உங்களை வஞ்சிக்காதபடிக்கு தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால், we must read the Bible carefully, rereading the Bible. பரிசுத்த வேதாகமத்தை நித்தமும் வாசித்து வாசித்து தியானிக்கின்ற பொழுது யார் பரிசுத்த வேதாகமத்திற்கு ஒத்த தீர்க்க தரிசனங்களை உரைக்கிறார்கள் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக நாம் காத்திருப்போம். கர்த்தர் எதை சொல்லுகிறாரோ அதை நாம் கேட்போம். கர்த்தருக்கு முன்பதாக நாம் காத்திருக்கின்ற பொழுது எது மெய்யான தீர்க்க தரிசனம், எது பொய்யான தீர்க்க தரிசனம் என்பதை வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் பலமாய் அறிந்து கொள்ளுவோம். அதற்கென்றே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த கடைசி காலத்திலே கூடுமான மட்டும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்படுவார்கள் என்ற வார்த்தையின்படி நாம் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்கும்படியாய் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் பரிசுத்த வார்த்தைகளை நாம் நன்றாய் வாசித்து தியானிப்போம். கர்த்தர் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு தப்பித்துக் கொள்ளக்கூடிய அந்த கிருபைகளை நமக்கு நிறைவாய் கொடுப்பார். நாம் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருந்து ஆண்டவரை இன்னும் நெருங்கி சேர்கிற ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.